வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. இப்போ நம்ம டெல்லியில் இருக்கிறோம். டெல்லியில் நியூ டெல்லியில் சுற்றி பார்க்குற எல்லா இடத்துலையும் மிக முக்கியமான இடம் அக்ஷதம், நாராயண அக்ஷதம்
அக்ஷதம் நாராயண அக்ஷத் மிக முக்கியமான கோவிலாக இங்கே விளங்குது.
நீங்கள் டெல்லி வந்தீங்கன்னா இந்த இடத்த பார்க்காம போயிடாதீங்க. நம்ம டெல்லியில் டாக்ஸி, ஆட்டோ அப்படின்னு அதிகமாக செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மெட்ரோ ரயில் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. அங்கேருந்து நம்ம நடந்தே வந்து இந்த கோவிலுக்கு வந்துடலாம். திங்கட்கிழமை மட்டும் இந்த கோவிலுக்கு விடுமுறை. மற்ற எல்லா நாளிலையும் காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். மிகவும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள கோவில். இந்த கோவிலை எப்படி தான் கட்டினாங்கன்றது ஆச்சரியமாக இருக்கும். இவர் தாங்க சுவாமி நாராயணன். பகவான் நாராயணனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட திருத்தலம் இந்த கோவில். இந்த கோவிலில் செல்ஃபோன், வாட்ச், கேமராக்கள் போன்ற எந்த உபயோகப் பொருட்கள், அதாவது எலக்ட்ரிக்கல் பொருட்களும் கொண்டு போக முடியாது. அதனால் நீங்கள் இதை ரூம்லேயே வச்சுடுங்க. இல்லைன்னா இங்கே வைக்கிறதுக்கு இடம் இருக்குது, நீண்ட நேரம் நின்றுட்டுருக்கணும். மற்றபடி டெல்லியில் மிக முக்கியமான பார்க்க வேண்டிய இடத்துல இந்த நாராயணன் மந்திர் முதல் இடத்துல இருக்குது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. இப்போ நம்ம இருக்கிற இடம்
ராஜ்காட், அதாவது நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தியோட அவர் மரணத்துக்கு பிறகு அடக்கம் செய்யப்பட்ட இடம்தான் ராஜ்காட். அங்கே தான் இருக்கும். நம்ம டெல்லியில் அந்த அக்ஷர்தாம் திருக்கோவிலை முடிச்சதுக்கப்புறம் டெல்லியில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய இடம் ராஜ்காட். ராஜ்காட் நம் காந்தி சமாதி, நம்மளுடைய தேச தந்தை மகாத்மா காந்தியோட நினைவிடம். நம்ம பார்க்க வேண்டிய இடத்துல டெல்லியில் இது மிக முக்கியமான இடம். டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். இங்கே எலக்ட்ரிக்கல் ஆட்டோ இருக்குது. அந்த ஆட்டோவில் வந்தோன்னா எண்பதுலேருந்து நூறு ரூபாய் கேட்பான். நம்ம ஒரு நாலு பேரும் பயணம் செஞ்சு இந்த இடத்துக்கு வந்துடலாம். மிகப்பெரிய பரப்பளவில் மிக அழகிய பூங்காக்களோட மகாத்மா காந்திக்கு அழகான சமாதி இந்த இந்திய அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் இங்கே வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவும் பிரிட்டிஷ்காரர்கள் ஆண்டு வந்தபோது நம்ம பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து என்ன தான் சண்டையிட்டாலும் பிரிட்டிஷ்காரர்களை வெல்ல முடியல, விரட்ட முடியல. ஆனால் மகாத்மா காந்தி மிகப்பெரிய சண்டை எதுவும் செய்யாமல் அகிம்சை சத்தியாகிரகம் என்று சொல்லி மக்களுக்கு எழுச்சியை ஊட்டி தேசத்துக்கு விடுதலை வாங்கி தந்தார். அப்பேற்பட்ட மகாத்மா காந்தி புனிதமானவர் உறங்கும் இடம்தான் இந்த ராஜ்காட். அங்கு தான் வந்திருக்கிறோம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்குது நமது தேசப்பிதா மகாத்மா காந்தி. நமக்காக போராடி சுதந்திரம் வாங்கி தந்த தேச தந்தையை தான் பார்த்துட்ருக்கோம்.
நம் தேசத்தந்தை மகாத்மா காந்திக்கு ராமச்சந்திரர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய தியாக மனப்பான்மையை இவர் மிகவும் விரும்பினார். பகவான் ராமச்சந்திரர் தன்னுடைய தம்பிக்காக அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு காட்டுக்கு செல்வார். அதுபோல் தேசத்துக்கு தியாகம் செய்தால்தான் உயர்ந்த வெற்றியையும் மக்கள்கிட்ட எழுச்சியையும் கொடுக்க முடியும் என்று கண்டுபிடிச்சார். அதனால தான் அவர் அகிம்சையும் சத்தியாகிரகத்தையும் மக்களுக்கு முதன்மையாக போதித்தார். வெறித்தனமான ஆக்ரோஷம், சண்டைகள் வெற்றிக்கு உதவாது. உயர்ந்த அகிம்சை, பணிவு தான் வெற்றிக்கு உதவுன்றதை கண்டுபிடிச்சார். அது மட்டும் இல்லை, இயேசுநாதரோட ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டு என்ற கொள்கையையும் இவருக்கு மிகவும் பிடிக்கும். அதனாலே துன்பத்தை மேலும் மேலும் கொடுத்தாலும் மேலும் மேலும் துன்பத்தை கொடு, அதை நான் தாங்கிக் கொள்வேன் என்ற கொள்கையை மக்களிடம் வலுப்பெறச் செய்தார். அப்பேற்பட்ட புனித ஆத்மாவான மகாத்மா காந்தி உறங்கும் இடம்தான்
இந்த ராஜ்காட்.
இந்த இடத்தில் எப்போதும் அவருக்கு மிகவும் பிடித்த பாடலான ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற பாடல் எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கும். இந்த இடமே மிகவும் அமைதியான இடம்தான். இங்கே வந்து பார்க்கும்போது இங்கே ஒரு மிகப்பெரிய அமைதி நிலவும். அந்த அளவுக்கு மிகவும் அமைதியான இடம் ராஜ்காட், மகாத்மா காந்தியோட சமாதி. நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும். ஏன்னா நம்மளோட தேச தந்தைக்கு நம்ம மரியாதை செலுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்கிறது. ஏனென்றால் அவர் இல்லை என்றால் நமக்கு விடுதலை கிடைத்திருக்காது. இன்றும் நாம் அடிமையாக தான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து போராட வேண்டியது இருக்கும். மகாத்மா காந்தியால் நாம் இன்று சுதந்திரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அந்த நன்றி கடனை தீர்ப்பதற்காகவாவது ஒவ்வொரு இந்திய குடிமகனும் நம் தேசத்தந்தைக்கு வீர வணக்கம், அதாவது மரியாதை செலுத்த வேண்டும்.
இங்கே நம்ம தேசத்தந்தை மகாத்மா காந்திக்கு மட்டும் நினைவிடம் இல்லை, வேறு ஒருவருக்கு இருக்கிறது. அதாவது இந்திரா காந்தியின் மகன் ராஜீவ் காந்திக்கு இங்கே தான் நினைவிடம் இருக்கிறது. அதாவது காந்தி சமாதிக்கு பின்புறம் நாம் கொஞ்ச தூரம் சென்றால் ராஜீவ் காந்தி சமாதியும் வரும். தேசத்துக்கு பிரதமராக இருந்த அவரையும் இந்த இடத்தில்தான் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதுதான் அந்த இடம், ராஜீவ் காந்தி சமாதி. நீங்கள் காந்தி சமாதிக்கு வந்தால் ராஜீவ் காந்தி சமாதியும் காணலாம். ஒரே இடத்தில்தான் இருக்கிறது. கொஞ்ச தூரம், அதாவது ஒரு நூறு மீட்டர் பக்கத்தில் இருக்கிறது இந்த ராஜீவ் காந்தி சமாதி. நாம் முதலில் அந்த அக்ஷர்தாம் நாராயணன் டெம்பிளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காந்தி சமாதியை முடிச்சுட்டு அங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் வந்தோம்னா நம்முடைய இந்தியா கேட், அதாவது இந்திய தேசத்தின் மிகப்பெரிய நினைவு சின்னமான இந்தியா கேட் வரும். இதுவும் சுற்றுலா தலங்களில் மிகவும் முக்கியமான இடம். இங்கேயும் மக்கள் வந்து இந்த இந்தியா கேட்டை பார்த்து ரசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் கூடும் சுற்றுலா தலத்தில் இந்த இந்தியா கேட்டும் இருக்குது. நீங்கள் டெல்லியை சுற்றி பார்க்கும்போது இந்த இந்தியா கேட்டையும் வந்து பாருங்கள். ஏன்னா நம்மளுடைய தேசத்தோடு அடையாளமாக இந்த இந்தியா கேட்டும் விளங்குகிறது.
ஆனால் நாங்கள் இந்த ஜூன் மாதம் தொடக்கத்தில், அதாவது மே மாதம் இறுதியில் புறப்பட்டுட்டோம். இங்கே வெயில் தாக்கம் ரொம்ப கடுமையாக இருந்தது. அதாவது நாற்பத்தி ஏழு டிகிரி வரைக்கும் வெயில் இங்கே போகுது. அதனால் நீங்கள் வெயில் கொஞ்சம் கம்மியாக அடிக்கிற காலமாக வந்து சுற்றி பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. இப்போ நம்ம இருக்கிற இடம் இந்தியா கேட். நம்ம இந்திய திருநாட்டின் மிகப்பெரிய பாரம்பரிய சின்னம் இந்தியா கேட், அங்கே தான் இருக்கிறோம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்குது Rashtrapati Bhavan, old parliament, new parliament, அதாவது ஜனாதிபதி மாளிகை, ஓல்டு நாடாளுமன்றம், அதாவது பழைய நாடாளுமன்றம், புதிய நாடாளுமன்றம், அந்த கட்டிடத்தை தான் பார்த்துட்ருக்கோம்.
இப்போ பாருங்கள், என் பின்னாடி தெரியுது இல்லை, அதுதாங்க ஜனாதிபதி மாளிகை. இப்போ பக்கத்தில் வட்டமாக தெரியுது பாருங்கள், இதுதான் ஓல்டு பாராளுமன்றம். ஐம்பது ரூபாய் நோட்டில் கூட பழைய ஐம்பது ரூபாய் நோட்டில் இருக்குமே அந்த கட்டிடம் தான். இப்போ பார்க்கறது புதிய நாடாளுமன்றம், இந்த பக்கம் இருக்கிற கட்டிடம். இப்போ பாருங்கள், இது ராஷ்டிரபதி பவன். இது ஃபுல்லாக ஜனாதிபதி மாளிகை தான். இந்த பக்கம் இருக்கிறதுல இதுதான் வந்து ஓல்டு பாராளுமன்றம். இப்போ இருக்கு பாருங்கள், இது நியூ பாராளுமன்றம்.
இப்போ பார்க்குற பாருங்க, இதுதான் நியூ பாராளுமன்றம், இது ஓல்டு பாராளுமன்றம். இதுதான் ஜனாதிபதி மாளிகை, ராஷ்டிரபதி பவன். இதுதான் ஜனாதிபதி மாளிகை. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இது போன்ற வீடியோக்கள் நம் சேனலில் மேலும் மேலும் பார்ப்பதற்கு நம் சேனலை ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.